SAKTHI SAMAYAL இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் பாசிப்பருப்பு கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காத, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பால் ப இது பாசிப்பருப்பு பாயாசத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஜவ்வரிசியும் வறுத்துக்கலாம். எந்த ஜவ்வரிசியாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா வரட்டும். நீங்கள் ஜவ்வரிசி இதே மாதிரி ஒரு இடு வறுத்து பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம இப்போ இது நாட்டு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்றதுனால சீக்கிரமாக கரைஞ்சிடும். நீங்கள் இதை மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கரையவும் கரையாது. நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட கருக விடாத லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்துக்குங்க. நல்லா வறுந்து வந்துடுச்சு பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாசிப்பருப்பும் கூடவே இந்த குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க.
இதுக்கு தாராளமாகவே தண்ணி சேர்க்கலாம், ஏன்னா கெட்டியாகி தான் வரும். அதனால் நீங்கள் வந்து ஜவ்வரிசி பாசிப்பருப்புமே கட்டியாக தான் ஆகும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி நிறையவே சேர்த்துக்கலாம், உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி. நான் திட்டமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் விசில் விட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டால் மட்டும் போதும், ரொம்ப குழைய வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா இப்போ நான் இவ்வளோ கட்டியாக நான் ஏன் எடுத்திருக்கேன்னா, நான் வெள்ளைப்பாகு பால் இதுவும் கூட சேர்க்கும்போது நம்ம கரெக்டான அளவுக்கு வந்துடும். பாருங்கள், வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்க வச்சு நான் இது கூடவே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் காய்ச்சின பால், நம்ம கட்டியான காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். இல்லை விருப்பம் உள்ளவங்க தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களை வந்து சேரும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இந்த மாதிரி பாயாசம் தான் உங்களை செய்ய சொல்லி வற்புறுத்துவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே நான் சேர்த்து நான் வறுத்து கொட்டியிருக்கேன். கொட்டி நல்லா கிளறி எடுத்தால் சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு சவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம பாலையும் வெள்ளைப்பாகையும் நம்ம சேர்க்கும்போது கரெக்டான அளவுக்கு நம்மளுக்கு வந்துடுச்சு. ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத கரெக்டான மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது சேமியா பாயாசத்தை விட இந்த பாயாசம் அதிகமாக செஞ்சு விரும்புவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதில் போட்டுக்கிறது எல்லாமே நம்ம குளிர்ச்சி தரக்கூடியது தான். பாசிப்பருப்பும் சரி, சவ்வரிசியும் சரி, நம்ம நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதை ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. நன்றி.